அனைவருக்கும் இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா இந்த ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். இதை தீர்த்துக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா அந்த சந்தேகம் அதிகப்படியாக ஆகிட்டே தான் இருக்குமே தவிர அதுக்கு தீர்வுன்னு உங்களுக்கு கிடைக்காமலே போயிருந்திருக்கும். அதாவது இந்த மேசமும் ரிஷபமும் காதலில் சேருவார்களா மாட்டார்களா, எப்படிப்பட்ட இடைஞ்சூர்கள் வரும் இந்த காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். மேஷத்தினுடைய ராசி அதாவது அதிபதியாக செவ்வாய் இருந்தாலும் கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார். ரிஷபத்துல ராசி அதிபதியாக சுக்கிர பகவான் இருந்தாலும் கடவுளாக மகாலட்சுமி இருக்கிறார்கள். உங்களுடைய லக்னங்கள் அப்புறம் நட்சத்திரங்களாக பார்க்கும் பொழுது மேஷத்தினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் முடிவு வரைக்கும் இருக்கு. ரிஷபத்துல கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி, மிருகசீரிஷம் 2ஆம் பாதம் முடிவு வரைக்கும் இருக்கு. இதற்கு இடைப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுடைய காதல் சேருமா, காதலிச்சா கண்டிப்பா சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பமே இவர்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா இப்போ நிறைய நபர்கள் காதல்ன்ற ஒரு விஷயத்துல இந்த காலகட்டத்துல நிறைய நபர்கள் காதல்ன்ற ஒரு விஷயத்துல இருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய காதல் எப்போது சேரும் அப்படின்ற மிகப்பெரிய குழப்பம் என்பது இங்க பல நபர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த ரிஷபமும் மேஷமும் காதலித்தால் காதலை சேருவார்களா, அதை நாம் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மேசராசிக்காரர்களுக்கு கூடிய மிகப்பெரிய சந்தேகமும் 12 ராசிகளில் மேசத்துக்கு ஏற்ற நபர் யாருங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதையும் நம்ம பார்ப்போம். மேச ராசிக்கார நண்பர்களே, அப்புறம் ரிஷப ராசிக்கார நண்பர்களே, ஏற்கனவே நம்ம மேஷத்துக்கும் மேஷத்துக்கும் இடைப்பட்ட விஷயங்களை எப்படி செட் ஆகும், எந்த மாதிரி இருக்குன்றதை நம்ம பார்த்துருந்தோம். அது ஏற்கனவே போட்டிருக்க பதிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மேஷமும் ரிஷபமும் காதலித்தால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்றத முதல்ல பாருங்க. மேஷமும் ரிஷபமும் காதலித்தாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகரிக்குங்க. ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில காதல் வயப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய அந்த காதல் வயப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்று நீங்க பணத்திலையும் மற்ற விஷயத்தையும் உயர்ந்தவங்களாகவும் அவங்க கொஞ்சம் கம்மியானவங்களா இருந்திருப்பாங்க. இதனாலே உங்களுடைய காதல்ல பிரச்சனைகள் வர ஆரம்பித்திருக்கும். நீங்க பேசக்கூடிய கருத்துக்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத சஞ்சலங்கள், சண்டைகள் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ரிஷபத்திற்கும் மேஷத்திற்கும் ஒரு சில விஷயங்களை இணைஞ்சாலும் இவங்களுடைய காதல்களில் முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்தாலும் சிறிது நாட்களில் பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இவங்களுடைய காதல் வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேற்றங்கள், நன்மைகள், பாசங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் சேர மாட்டாங்க. அப்படியே சேர்ந்தாலும் பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு சில அளவுக்கு சண்டைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன.
இந்த மேஷமும் மிதுனமும் சேருமாங்க அப்படின்னு பார்த்தா மிதுனத்தினுடைய அதாவது பார்த்தீங்கன்னா கடவுளாக மகாவிஷ்ணு இருக்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலையும் அவ்வளோ சீக்கிரத்துல சேர்ந்துட மாட்டீங்க. சேர்வீங்க, சேர்ந்தாலும் ஒரு சில வருடங்கள் கழித்து பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்களே ஒரு சில விஷயங்களை யோசிச்சு வச்சிருப்பீங்க, இப்படிதான்ப்பா வாழ்க்கை இருக்கணும், இதான்ப்பா என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு நீங்க வாழ்ந்தாலும் இந்த மிதுனமும் மேஷமும் சேரும். காதல் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். ஆனா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்ற போது இந்த மிதுனமும் மேஷமும் மிகப்பெரிய அளவில் ஒரு கப்புள்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள, அதாவது ரெண்டு பேரும் இணை புரியாத ஒரு காதலுக்குள்ள மெய்மறந்து போயிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ரெண்டு விஷயம் காதல் இணையுது அப்படின்ற போது கண்டிப்பா சேர்ந்துருச்சு அப்படின்ற போது கண்டிப்பா மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில முன்னுக்கு வருவதும் உண்டு, திருமண வாழ்க்கை பிரியாமல் கடைசி வரைக்கும் ஒன்று சேர்வதும் இருப்பார்கள். மேஷத்தையும் மிதுனத்தையும் சேர்த்து வைத்தால் கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் என்பது இருக்கும். இந்த மேஷத்துக்கும் கடகத்துக்கும் எப்படிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷமும் கடகமும் ஒன்று சேர்கிறது என்றால் கண்டிப்பாக இதற்குள் இடையிலான சண்டைகள் என்பது காதலிக்கும் போது நிறைய இருக்குங்க. உங்களுக்குள்ள இருக்காது. நீங்கள் காதலை வீட்டில் சொன்னதுக்கு அப்புறமா உங்களுடைய குடும்பத்தார்களுக்குள்ள பெரிய பிரச்சனைகள், பிளாக்மெயில்கள், சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய காதல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பதனால நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து திருமணம் செய்வதற்கான சூழ்நிலைகள் அதிகமாக அமையும். இதனால தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில மேஷத்திற்கும் கடகத்திற்கும் வரும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தனிமையா வந்ததுனால உங்களுக்கு உதவி புரிவதற்கென்று திருமண வாழ்க்கையில யாரும் இல்லாமல் போவாங்க. காதலித்து திருமணம் செய்தால் இப்படிப்பட்ட நிலைமை தான் ஏற்படும். கடைசி காலங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு குழந்தை அப்படின்னு வரும்பொழுது குடும்பத்தார்கள் சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்மத்திற்கும் மேஷத்திற்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இந்த காதல் லவ்வே சேராம இருந்திருக்கும். ரொம்ப பிரிஞ்சிருப்பீங்க, பிரிஞ்சிருப்பீங்க, சேர்ந்திருப்பீங்க, பிரிஞ்சிருப்பீங்க, சேர்ந்திருப்பீங்கன்ற இதே நிலைமை தான் இந்த மேஷத்திற்கும் சிம்மத்திற்கும் இருக்கும். ஃபர்ஸ்ட் பேசுவாங்க, காதலிப்பாங்க, சேர்ந்துருவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திடீர்னு அந்த காதல் பிரிஞ்சு போயிடும், எதுக்குன்னே தெரியாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில இந்த சிம்மத்தோடு சேர்ந்துட்டீங்க அப்படின்ற போது காதலில் நல்ல நன்மைகள் இருக்குதுங்க. சிம்மமும் மேஷமும் சேரும் பொழுது கண்டிப்பா இவங்களுடைய என்ன சிந்தனைகள் என்பது சரியாக இருப்பதால் கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கை இது அமோகமான திருமணமாக மாறி நல்லது நடக்கும். ஒரு சில நபர்களுக்கு இந்த காதல் திருமண வாழ்க்கை முடிவுக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கோபமும் உங்களுடைய ஈகோவினாலும் மட்டுமே. மேஷத்திற்கும் கன்னிக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இந்த மேஷமும் கன்னியும் சேர்கிறது என்றால் கண்டிப்பாக இதில் இடையூறுகள் நிறைய இருக்குங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா மேஷமும் கன்னியும் காதலிக்கும் பொழுது இவங்களுக்குள்ளேயே அந்த படிப்புன்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, சம்பாத்தியம்ன்ற ஒரு விஷயத்திலையும் பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கான எதிர்பார்ப்புகள் என்பது அதிகமாக இருப்பதால் கண்டிப்பாக இவர்களுடைய எதிர்பார்ப்புகள் குறையும் போது காதலில் நல்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல அன்புடன் சந்தோஷமாக வாழக்கூடிய நாட்களாக மாறும்.
மேஷமும் துலமும் சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயம் நன்மைகள் பெறக்கூடியதாகவும் நல்ல நாளாகவும் இருக்கக்கூடியதாகவும் அமையும். கண்டிப்பா துலமும் மேஷமும் சேரும்போது, அதாவது முருகனும் மகாலட்சுமியும் சேரும்போது ஓரளவுக்கான துன்பத்திலிருந்து விலகி கண்டிப்பா உங்களுடைய காதல் முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்குள்ளேயான இணை புரியாத காதல் என்று கூறுவாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட காதல் இந்த மேஷத்திற்கும் துலத்துக்கும் இருக்கும். மேஷமும் விருச்சகமும் எப்படிப்பட்டதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, மேஷம் விருச்சகம் வாழ்க்கையில முன்னேற்றி, அதாவது பார்த்தீங்கன்னா காதல் விவகாரங்களை செய்யும் பொழுது ஓரளவுக்கான நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆனா மேஷமும் விருச்சகமும் சேர்ந்துருச்சு அப்படின்ற போது எதிர்பார்க்காத ஒரு சில துன்பங்களும் வந்து சேரும் குடும்பத்தாழினால். இதனால நீங்க சேர்ந்துறீங்க அப்படின்ற போது காதல் வாழ்க்கையில கண்டிப்பா பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை என்பது இருக்கத்தான் செய்யும். மேஷமும் தனுசும் எப்படிப்பட்டது? தனுஷும் மேஷமும் சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கான இடையிலான பிரிவு வேட்பாடுகள் அதிகமாக இருப்பதால் இந்த ரெண்டு காதல் அவ்வளோ சீக்கிரத்தில் சேராது. சேர்ந்தாலும் பிரிவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. இதனால முடிஞ்ச அளவுக்கு இதை தவிர்த்துப்பது நல்லது. மேஷமும் மகரமும் சேர்கிறது என்றால் மகரமும் சரி மேஷமும் சரி என்ன கருத்துப்பார்கள் என்பது அவருடைய கருத்துப்பார்களுக்கு ஏற்றற்போல் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா தனித்துவமான எண்ணங்கள் உடையவராக இருக்கிறதால் இவருடைய காதல் சேரும். ஆனால் சேர்ந்தாலும் ஒரு சில காரணங்களால பிரிவதற்கும் பிரிந்தாலும் மீண்டும் சேர்வதற்கும் பிரியோரும் சேர்வதும் என்பது இருப்பதால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அவ்வளோ சிறந்ததாக இருக்காது. காதலிலும் சிறந்த வாழ்க்கை இருக்காது. மேஷத்திற்கும் குங்குமத்திற்கும் கும்பமும் சொல்ல போனோம் என்றால் இவங்களுக்குடைய மிகப்பெரிய ஜாதக அம்சமே ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப எளிமையா செட் ஆகும். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரிதல் மூலியமா ரொம்ப நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசியாக அமைகிறது இந்த மேஷமும் கும்பமும். இதனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய காதல்ங்கிறது நல்ல எண்ணங்களோடு வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. மேஷமும் மீனமும் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு வேகமா சேர முடியுமோ சேர்ந்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய காதல் எந்த அளவுக்கு சீக்கிரமா திருமண வாழ்க்கையிலையும் காதல் வாழ்க்கையிலும் சேர்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பிரிவினை என்பது இல்லாமல் இருக்கும். அதனால நீங்க கண்டிப்பா சேருவதால கண்டிப்பா நன்மைகள் என்பது நடக்கும். இன்றைய தினத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காதலை நீங்கள் சேர்வீர்கள் சேரமாட்டீர்கள் என்பதற்கான தெள்ள தெளிவான ஒரு சில விஷயங்களை வைத்து பார்த்து தெரிந்து கொண்டோம். மேஷமும் மற்ற ராசியிலும் பல ராசிகளும் சேருவார்களா இல்லையா என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள் மற்ற ராசிகளுக்கு சேருவார்களா இல்லையா என்பதை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.